ஒரு ஊரில் ஒரு குரங்கும் முதலையும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சாம். அப்போது வந்து அந்த குரங்கு வந்து அந்த முதலைக்கு டெய்லி பழம்லாம் பறித்து போடுமாம். முதலையும் அதை சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக பழத்தை வந்து அந்த குரங்கோ முதலையோட ஒய்ஃபுக்கு கொண்டு கொடுக்குமாம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த முதலையோட ஒய்ஃப் வந்து சொல்லுமா, ஏங்க இந்த பழத்தோட டேஸ்ட்டு இவ்வளோ நல்லா இருக்கே, இதை சாப்பிட்ற அந்த முதலையோட குரங்கு இதயத்தோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும், நீங்கள் நாளைக்கு கூட்டிகிட்டு வாங்க, நாம் அந்த குரங்கை கொன்று அந்த இதயத்தை எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுமாம். உடனே முதலையும் அடுத்த நாள் போகும்போது அது போய் குரங்கை கூப்பிடுமாம். ஏ குரங்கு குரங்கு, எங்கள் வீட்டுக்கு வா குரங்கு, என் ஒய்ஃப் ஒன்று பார்க்கணுன்னு சொல்லி உனக்கு thanks சொல்லணுமா, இந்த பழம்லாம் கொடுத்துல அதுக்காண்டி thanks சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுமா. உடனே அந்த குரங்கும் நம்பி ஏறி உட்காந்துருக்குமா முதுகில், முதலைக்கு முதுகில். உடனே முதலைக்கு முதுகில் உட்காந்து பாதி குளம் அடைஞ்ச உடனே அது வந்து சொல்லுமா, முதல சொல்லுமா, ஏ குரங்கு, நான் உன்னை சும்மா பார்க்க ஒன்றும் கூட்டிகிட்டு போகல, உன்னை கொன்று உன் இதயத்தை எடுத்து சாப்பிடறதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லுமா. அப்புறம் உடனே குரங்கு உஷாராயி, ஏ முதல, இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே, நான் இப்போ தான் குளிச்சுக்கிட்டு என் இதயத்தை கரையில் காய போட்டேன், நீ கொஞ்சம் விட்டேன்னா நான் போய் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுவேன், அது மட்டும் இல்லை எனக்கு 2 இதயம் இருக்குது, ரெண்டையும் அங்கே தான் காய போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபாஸ்ட்டாக ரிட்டன் போகுமா. உடனே அங்கே போனால் அங்கே போய் பார்த்தா கரைக்கு போய் இறங்குனோன்னா அது ஓடி போய் மரத்துக்கு மேலே ஏறி உட்காந்துரும். அட முட்டாள் முதலையே, யாருக்காவது இதயத்தை துவைச்சி காய போட முடியுமா? அதை சொல்லி நம்பி என்ன நீ ஏமாந்துட்டியா, இனிமேல் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம்பா, ஆளை விட்றா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அப்புறம் முதலைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிருமா.